Kumar, பிரதமர் இதெல்லாம் வந்து நிலவரம், இதெல்லாம் அவர் வந்து பொய்யாக சொல்கிறார், அதனால தான் அவர் பொய் பேசுகிறார்னு சொல்றோன்னு ஒரு வாதத்தை வைக்கிறார். முதலமைச்சரும் போற இடமெல்லாம் அதை பேசுகிறார்.
அதாவது இந்த கலாச்சாரம், அந்த பொய் பேசுகிற கலாச்சாரம்ங்கிற வார்த்தையவே அந்த காலத்துலலாம், அது காங்கிரஸ் ஆட்சி காலத்துலேயும் சரி, அந்த காலத்துல இருந்து திமுக தலைவர்களும் சரி, பொய்ங்கிற வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. சர்வ சாதாரணமாக பொய்ன்னு சொல்கிறாங்க. ஒரு பிரதமர் பேசுகிறது பொய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திமுகவுக்கு என்ன இருக்கிற என்ன பெரிய டைட்டில் என்னென்னா, மதிப்புகள், சித்தாந்தங்கள், மரபுகள், கலை, இலக்கியம், கலாச்சாரம், மத நம்பிக்கைகள் இவற்றை திரித்து கூறுவது. ஒன்றுக்கு வழி இல்லைன்னா கப்புன்னு பொய் சொல்லிடுறது, பொய் பொய் பொய்ன்னு சொல்லிடுறது. ஏன்னா எல்லாத்தையும் சட்டசைட் பண்ணிடலாம் அப்படிங்கிற நோக்கத்தில்.
அவங்க தான் பொய் சொல்றாங்க, பொய் என்ற வார்த்தையே அரசியலில் பயன்படுத்த மாட்டார்னு சொல்லிட்டு குமாரே
இல்லை, எதை பொய்யின்னு பொய் இல்லை
பொய் இல்ல சார், பித்தலாட்டம்
பொய்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு.
பொய்யின்னு சொன்னார்னா, பொய்யின்னு சொல்லும்போது இந்த வகையில் பொய், இப்படி பொய், இதனால் அதனால் இது பொய், இந்த ஆதாரம்
சொல்றீங்களா
அவர் ஒரு பட்டியல் இடுறாரு, இப்ப கேட்டோம்ல நம்ம அவர்கிட்ட.
இருக்குது. இல்லை, இதெல்லாம் இது இந்த பொய் மட்டும்தான் இப்போ அவங்களுக்கு கான்செப்டே அதான். இப்போ யாரை நீங்கள் திமுகவில் முதலமைச்சர்லேருந்து நான் நேற்று கூட நானும் நண்பர் மனுஷபுத்திரனும் இன்னொரு தொலைக்காட்சியில் விவாதித்தோம். பொய்யிலேருந்து கம்ப்ளீட் ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு திட்டத்தை சொல்லுங்கன்னு சொல்கிறார். அது டே ஒன்லேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, எலெக்ஷன் ஆரம்பித்த காலத்துலேருந்து. இது யாருக்காவது நம்புவாங்களா? என்ன நினைப்பாங்க?
ஆமா, அவர் கேட்கிறாரு 20 கோடி பேருக்கு வேலை தருவோம்னு சொன்னீங்க, எத்தனை பேருக்கு கொடுத்தீங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. அதையெல்லாம் ஏன் பேச மறுக்கிறார் பிரதமர் அப்படின்னு கேட்கிறாரு.
அதாவது பொதுவாக இப்படி ஒரு கேள்வியை கேட்கலாம். ஒரு கேள்வி அவர் அந்த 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 கேள்வியை கேட்டால் அது நியாயம்னு நான் சொல்லுவேன். அந்த கேள்வியை கேட்டால் இப்படி வேலை நீங்கள் 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்குன்னு சொன்னீங்களே, கொடுக்கலையேன்னு சொன்னால் அதில் நியாயம் இருக்குது. ஏன்னா உலகம் பூரா வேலை வாய்ப்புகள் குறைந்து கொண்டு இருக்கிறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுக்கு பிறகு. அது ஒரு பக்கம். ரெண்டாவது, நேரடியாக வேலை வாய்ப்பு கொடுக்கலன்னா அப்பவும் கூட கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்பப்போ 3 மாதத்துக்கு ஒரு தடவை வேலைகள் கொடுக்க
இல்ல, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிறது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியோட ஒரு ப்ராஜெக்ட் கிடையாது, அது உலகத்துல டெக்னாலஜியோட ஒரு அப்கிரேடேஷன்.
இல்லை இல்லை, டெக்னாலஜி வந்ததுனால அதில் ஜென்ரலாக சொல்கிறேன், நான் பொதுவாக சொல்கிறேன். பொதுவான
அதாவது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி 10 ஆண்டுகள் ஆட்சியில இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க.
அதாவது அதாவது அந்த கேள்வி நியாயம், அந்த கேள்வியில் குறை இருக்குது. அந்த கேள்வியை கேட்டால் அதுக்கு பதில் சொல்கிறதுக்கும் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஆனால் பொத்தாம் பொதுவாக பொய் சொல்கிறாரு, பொய் சொல்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறதே நாகரிகம் இல்லைங்கிறது நான் நினைக்கிறேன். நான் கூட என்ன யாராவது பொய் சொல்கிறாங்கன்னு சொன்னால் எனக்கு அது பிடி ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு தொலைக்காட்சியில் வந்து பேச வர்றோம், லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்க.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ் குறித்து ஆதங்கப்படுகிறார்.
சார்? பொய் சொல்ல வரேன்னு சொல்ல மாட்டோம்.
மனுஷ் ராஸ் பேசிட்டு வரேன், இருங்க
அதாவது
பொய் சொல்லாம இருங்க.
பேசிட்டு வரேன்.
அதாவது அதாவது இந்த பாருங்க, ஒரே ஒரு இப்போ நண்பர் மனுஷ்புத்திரன் ஒரு கருத்து சொன்னார்.
பொய் சொல்லாம இருந்தா பொய் சொல்றீங்கன்னு சொல்ல மாட்டோம்
5000 கோடி ரூபாயை உலக வங்கி தான் எங்களுக்கு கொடுத்தது, தமிழ்நாட்டுக்கு தான் கொடுத்தது. அப்போ ஏன் அது மத்திய அரசுக்கு கொடுத்து மத்திய அரசுகிட்டேருந்து உங்களுக்கு ஏன் வருது? இந்திய அரசுக்கு கொடுத்தது.
சார். அது நடைமுறை சார்.
இந்திய அரசுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி யார்?
சார் அது நடைமுறை சார்.
இந்தியாவுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி யார் சார்?
அவர் என்ன கேட்கிறாருன்னா, அந்த வங்கிக்கு பணத்தை நாங்க தான், இப்ப கடன் எங்களுக்கு
இல்ல இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, அந்த கடனை யார்
நீங்கள்
கொடுத்தாங்கன்னா நாங்க தான்
கட்டணும்?
கட்டுங்க, நீங்கள் கட்டுங்க, நீங்கள் தான் கட்டணும்.
கட்ட போறோம். ஆனா இதுக்கு வந்து நீங்க வந்து ஆடிட்டிங்க்கு எல்லாமே சிஏஜி கிட்ட தான் இருக்குமே, தனியா ஆடிட்டிங் எதுக்கு தேவை?
இல்லை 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 இல்லைங்க, இல்லை இல்லை இல்லை, என் கேள்வி ரொம்ப சிம்பிள்.
சிஏஜி அவங்க கிட்ட தானே இருக்கு.
என் கேள்வி ரொம்ப சிம்பிள்.
தமிழ்நாட்டுக்கு தானே கொடுக்க, நேரே ஏன் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கல, ஏன் மத்திய அரசு கொடுக்காங்க? இந்திய அரசு அப்ரூவல் பண்ணால் தானே, அவங்க பொறுப்பேற்றா தானே இவங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க
மத்திய அரசு வழியா
சார், நீங்களும் நானும் கடன் வாங்கினா கூட ஷூரிட்டி
அந்த இல்லை இல்லை இல்லை
தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறாங்க சார்.
போடுறதுக்கு 2 பேர் வேணும் சார்.
இல்லை அந்த பணம்
அதுக்காக ஷூரிட்டி போடுறவங்களுக்கு இதுக்கும் சம்பந்தம்னு நம்ம பேசுறோமா?
இல்லை, சம்பந்தம் சூரிட்டி போடும்போது சம்பந்தம் இருக்காதா? சூரிட்டி கட்டலைன்னா யார் பொறுப்பு?
ஷூரிட்டிக்கு சம்பந்தம் இருக்கு, அவங்க தான் பொறுப்பு.
யார் பொறுப்பு?
அவங்க ஷூரிட்டிக்காரங்க, நீ இதுக்கு என்ன செலவு பண்ற நான் கேட்குறாங்க.
ஆமாம், அப்போ அது வம்பன் சொத்து வீணம் கையாச்சனன்னு சொல்லுவாங்க கிராமத்தில்.
ம்
அதாவது இந்திய அரசுக்கு, இந்திய அரசுக்காக, இந்திய அரசுக்கு கீழே இருக்கிற ஒரு மாநிலத்துக்கு பணம் கொடுக்கப்படுது உலக வங்கியில்.
ம் ஒருவேளை மாநில, நான் சொல்றேன் அந்த சிஸ்டம் எப்படி செயல்படுதுங்கிறதுக்கு நான் உதாரணத்துக்கு கேட்குறேன்.
அந்த பணத்தை இவன் எப்படி செலவு பண்ணான்?
ஒருவேளை அந்த மாநிலம் வந்து கடுமையான ஒரு நிதி நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுது, அங்கே வந்து அரசியல் ஸ்திரத்தன்மையும் இல்லை அப்படின்னா அதை கட்ட வேண்டியதை மத்திய அரசு அந்த பொறுப்பை ஏற்றுக்க போகுதா என்ன?
அப்போ இப்போ தமிழக அரசு நிலைமாதா? அதை சொல்ல சொல்லுங்க.
இல்லை, தமிழ்நாடு அரசுன்னு இல்லை, எந்த அரசா இருந்தாலும் நான் அதுக்காக தான் நான் தமிழ்நாடு அரசுன்னு மீன் பண்ணி கேட்கல.
அது நம்ம இப்போ தமிழ்நாடு அரசு, நம்ம இன்னைக்கு இந்த 5000 கோடி தமிழ்நாடு அரசை பற்றி பேசுகிறோம்.
சரி சார், இதை விட ரொம்ப சிம்பிள் கொஸ்டின் சார். சரி, அவங்க வந்து அவங்க மூலமாக வருது, அதனால சரியாக செலவு பண்ணியிருக்காங்களான்னு ஒரு மத்திய அரசு மாநில அரசை கேட்குற வாதத்தை கூட புரிந்து கொள்ள முடியுது. சிஏஜி அவங்க கிட்ட தானே சார் இருக்கு, சிஏஜியில் தானே அறிக்கை வந்துருமே சார், அவங்களுக்கு தெரியுமே டேட்டா எதுக்கு செலவு பண்ணாங்க என்ன பண்ணாங்கன்னு.
இந்த நிமிஷம் வரைக்கும் சட்டமன்றத்தில் நாங்கள் அதை பற்றி சொல்லியிருக்கோம்னு சொல்கிறாங்களே தவிர மத்திய அரசுக்கு எந்த கணக்கு கொடுக்கல.
சமீபத்தில் சிஏஜி வெளியிட்ட அறிக்கையில் இந்தந்த மாநிலங்கள், எல்லா மாநிலங்களுக்கும் இப்படியான கடன்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், இந்தந்த மாநிலங்களில் இந்த கடன் மிஸ்யூஸ் பண்ணப்பட்டதுனால இவ்வளவு இழப்பு, நிதி இழப்புன்னு வரலையே. நேஷனல் ஹைவேஸ் ரோடு போட்ட மத்திய அரசு தேசிய நெடுஞ்சாலை திட்டத்தில் தான் இவ்வளவு நிதி இழப்புன்னு தானே அந்த சிஏஜி அறிக்கை சொல்லப்பட்டுச்சு. அதில் கோவிடு
வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுச்சு, இழப்பு இல்லை, வித்தியாசம் இருக்கிறதுன்னு சொன்னது. வித்தியாசம் இருக்குங்கிறது அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சாதான் அது ஃபுல்ஃபில் ஆகும்.
2G கூட வித்தியாசம் தான் சார், 2Gயும் வித்தியாசம்.
அந்த
ஆமாம்,
எவ்வளவு? 7.5 லட்சம் கோடி ரூபாய்
அந்த அது அது அப்படித்தான் ஆகும்.
2Gயும்
இப்போ இந்த
வித்தியாசமா?
வித்தியாசம் தான். அப்ப இதை
இல்லை இந்த இந்த இந்த
7.5 லட்சம் கோடி ரூபாய் வித்தியாசம்.
வித்தியாசம்னு ஒத்துக்கிட்டா அதையும் நம்ம வித்தியாசம்னு ஒத்துக்கிறோமா?
இந்த 5000 கோடியை பொறுத்தவரை போன ஆண்டு மழை போன ஆண்டு மழை ரொம்ப கம்மின்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மழையில் கூட எல்லா இடத்துலையும் குண்டு குழியெல்லாம் தண்ணியாக இருந்தது, ரோடெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்தது. அந்த டைமில் நம்முடைய மேயர் கூட சொன்னாங்க, இந்த 90% நாங்கள் செலவு பண்ணிட்டோம்,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சுஜிதா, ஒரு நிமிஷம்.
மனுஷ் நேரம் தரேன், நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
ஸ்டாம் வாட்டர் லைனெல்லாம் எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு, இன்னும் ஒரு தண்ணி பிளாக்கேஜ்
இல்ல இல்ல இல்ல, மழை
இல்லை, நான்
இருக்காது.
கம்மின்னு சொன்னார் இல்லையா, அதை அவரை கிளாரிஃபை பண்ண சொல்லுங்க.
கேட்கறது ஏன் சிஏஜி வந்து இதுல இவ்வளவு ஊழல் நடந்துச்சுன்னு அவங்க சுட்டி காண்பிக்காம, அதாவது அஃபீஷியலா அதுக்கான நம்ம ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சிருக்கோம், அஃபீஷியல் டாக்குமெண்டே வந்து மத்திய அரசு கிட்ட இருக்கு. ஆனா அந்த டாக்குமெண்ட்டை காமிச்சு பேசல, ஆனால் ஓரல் ஸ்டேட்மெண்டா தான் வருது ஒவ்வொரு அமைச்சர்கள்ட்ட இருந்தும். அதை தான் அவங்க கேள்வியா எழுப்புறாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, நிதியமைச்சர் தெளிவாக சொன்னாங்க, 5000 கோடி ரூபா கொடுத்ததுக்கு என்ன பண்ணியிருக்குன்னு இது வரைக்கும் ஒரு கணக்கும் கொடுக்கல. அது கொரி தானே, அப்புறம் கொரி தானே, அப்புறம் அவங்க வந்து எப்படி பணம் கொடுக்குறங்கிறது அடுத்தால அவங்க சொல்லலை, தவிர நம்ம யூகிச்சுக்க வேண்டியதான். எனக்கு அதுக்கு தரல இதுக்கு தரலன்னு சொன்னால் டிரான்ஸ்பரண்டாக இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க?
உங்களுக்கு கணக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை சார். சார், உங்களுக்கு கணக்கு கொடுக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்ல.
டிரான்ஸ்பரண்டாக இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
உங்களுக்கு கணக்கு கொடுக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது.
என்ன அது? இது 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 தவறு. அப்போ நீங்கள் அப்போ இதுலேயும் பிரிவினை கருத்து இருக்கா?
ஆடிட்டிங் ரிப்போர்ட்ல அவங்க கேட்டாங்கன்னா நாங்க கொடுக்குறோம். ஏன் நிர்மலா சீதாராமன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
இதுலேயும் உங்களுக்கு பிரிவினை வாதம் இருக்கா சார்?
இதுல என்ன சார் பிரிவினைவாதம்?
இந்தியாவுக்கு ஒரே அரசு, இந்தியாவுக்கு ஒரே அரசு, 28
சார், இதெல்லாம் வந்து பிரிவினைவாதம். உடனே
இதுல போய் என்ன சார்
மாநிலமும் 8 யூனியன் டெரிட்டரியும்
உங்களுக்கு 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 பணம் கொடுக்க துப்பு இல்ல.
பிரிவினைவாதம் இருக்க போகுது? சரி, இதுல போய் என்ன பிரிவினைவாதம் இருக்கு? சரி வாங்க, சரி அவருக்கு
இல்லை. அப்போ நாங்கள் கொடுக்க
உலக வங்கி கொடுத்த பணத்தை எங்க பணம்னு
மனுஷ் இருங்க.
வேண்டியதில்லைன்னு ஏன் சொல்கிறாரு?
சொல்றீங்க?
சரி, இல்ல
வெக்கமா இல்லையா உங்களுக்கு?
இல்லை, நாங்கள் மத்திய
அவங்க தான் அதை கட்ட போறாங்கிற அடிப்படையில இருந்து சொல்றாங்க.
உங்களுக்கு அவசியம் இல்லையா?
அரசுகிட்ட நாங்கள் ரிப்போர்ட் பண்ண வேண்டிய
சிஏஜிஆர்டே நேரடி கட்டுப்பாட்டுல தான் சார் இருக்குது, அவங்க
உங்களுக்கு
இல்லைங்க.
பாத்துக்கலாமே சார்.
நான்
கணக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை சார்.
சரி, இன்னொரு வாதத்துக்கு வருவோம். அதுலயே நின்றுட்டு அவங்களா இவங்களான்னு பேசிட்டு இருந்தா இன்னும் நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கப்படும். இப்ப கச்சத்தீவு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. கச்சத்தீவு குற்றச்சாட்டை 10 ஆண்டுகள் கழித்து, இதற்கு முன்பும் இங்கே பலமுறை பிரதமர் வந்திருக்கிறார், நலத்திட்டங்களை தொடங்கி வைத்திருக்கிறார், போன பிரச்சார கூட்டத்தில் பேசியிருக்கிறார். ஒவ்வொரு முறை முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, ஒரு குறிப்பிட்ட தேதியை சொல்லி இந்த தேதியில நான் பிரதமர்கிட்ட நான் நேரடியாவே கொடுத்துருக்கேன், எனக்கு வந்து கச்சத்தீவை மீட்டு கொடுங்கிறத நான் கொடுத்துருக்கிறேன் ஏற்கனவே. அது குறித்து ஏன் அன்று பேசாம இன்னைக்கு வந்து நாங்க வந்து கச்சத்தீவை தாரை வார்த்ததுன்னு சொல்லி காங்கிரஸ் மீதும் திமுக மீதும் மட்டும் ஏன் குற்றச்சாட்டு வைக்கிறார்?
ப்ராக்டிக்கலாக பேசணும், ப்ராக்டிக்கலாக நம்ம இதை யோசிக்கணும்.
பாஜக ஏன் அதை செய்யலன்னு கேட்கிறார்.
அது தியரி வேறு, ப்ராக்டிக்கல் வேறு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ கருணாநிதிக்கும் திரு இப்போது இருக்கிற மு.க. ஸ்டாலினுக்கும் சம்மந்தமே இல்லையா? கருணாநிதி வேற ஒரு தலைவரா, அதே பார்ட்டியில் வேற ஒரு தலைவரா, அவங்க அப்பா கொடுத்துருக்காங்க, மகன் கேட்கறது எந்த வகையில் கேட்கறதுக்கு அவருக்கு என்ன உரிமை இருக்குது?
இது இல்ல சார், அப்பா கொடுத்தாருங்கிறதுக்கே இங்க ஆதாரம் இல்லையே.
அப்பா கொடுத்தாருக்காங்க, அதில் இருக்கு. அதுதான் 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 ஏகப்பட்ட ஆதாரங்கள் இருக்கு.
பச்சை போய், திரும்பவும் பச்சை போய்.
அப்பா அதை தான் அவர் பொய்ங்கிறாரு. அவங்க அப்பாவுக்கு கொடுத்ததுக்கு.
திமுக கடுமையாக அதை
சரி சார், உங்க
மத்திய அரசுக்கு எழுதிய
எதிர்த்தது, கலைஞர்
வாதத்துக்கே வரேன்.
கடிதங்கள்
சரி,
எதிர்த்தார்.
20க்கும் மேற்பட்ட கடிதங்கள்.
உங்க வாதத்துக்கே வரேன், உங்க வாதத்துக்கே வரேன்.
திமுக கடுமையாக எதிர்த்தது, கலைஞர் எதிர்த்தார்.
அந்த மனுஷ் இருங்க, நான் வரேன் உங்ககிட்ட, அதுக்கு நேரம் தரேன். உங்க வாதத்துக்கே வரேன். அவங்க தான் கொடுத்துட்டாங்கல்ல, 10 வருஷம் புரூட்டல் மெஜாரிட்டி ஆட்சி சார். திருப்பி ஒரு அருமையான கோல்டன் மூமெண்ட் கிடைச்சது. இலங்கை பொருளாதார நெருக்கடியில இருக்கையில இந்தியாவை நம்பி இருந்துச்சு. இந்தியா தான் கை கொடுத்து அவங்கள தூக்கி விட வேண்டிய சூழல்ல வந்தப்ப இந்தியா பெரிய அளவுல பொருளாதார உதவி செஞ்சுச்சு. அப்ப நீங்க கேட்கலான்னு இதே தமிழ்நாட்டில இருந்து கோரிக்கை வந்தது. இதே விவாதங்கள்ல பேசியிருக்கோம்
நான் இருக்கேன், நான் உங்களுக்கு தெரியும், நான் ரொம்ப சிரமத்தில் இருந்தேன், எனக்கு ஒரு உதவி நீங்கள் வச்சுக்கோங்க கொடுங்கன்னு எனக்கு கொடுத்துட்டீங்க. திரும்ப நீங்கள் என்கிட்ட அடிச்சு பிடுங்க முடியுமா? ப்ராக்டிக்கல் அதுக்கு தான் நான் சொல்கிறேன். அதுக்கு காலம் நேரம் எல்லாம்
சார். எப்படி சார் இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? அடிச்சு புடுங்குறதா சார் இது விஷயம்?
இல்லை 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 எல்லாத்துக்கும் பொருந்தது, எல்லாத்துக்கும் பொருந்தது.
கரெக்டா சார்? அந்த
கொடுத்தாச்சு, பல்வேறு காரணங்களால் கொடுத்தாச்சு. ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா கொடுத்தது அவங்க தானே, கொடுத்தது அவங்க தானே.
சரி, அப்ப பல்வேறு காரணங்களுக்கு கொடுத்தாச்சு, அயலுறவு கொள்கையில கொடுத்துட்டாங்கன்னா அதை இன்னைக்கு பிரச்சனையா பேசுறதுனால, மீரட்ல போய் பேசுறதுனால என்ன ஆக போகுது?
இவங்க இத்தனை வருஷம் இத்தனை 74, 76 நடந்தது.
கச்சத்தீவை தார வார்த்ததை மீரட் பரப்புரையில பேசுவதன் மூலமாக எங்க ஓட்டா அது மாறும்?
அது எதுக்கு பேசுனாங்கன்னா, இந்தியாவினுடைய ஒரு பகுதி போயிருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்காக பேசின பேச்சு.
அருணாச்சல பிரதேசத்தை கேக்குறாங்களே அவங்க.
அருணாச்சல பிரதேசத்தை நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் அப்படியே இல்லைன்னு சொல்றாரு, இவங்க தான் சொல்லிட்டு இருக்காங்க,
இல்ல சரி,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அதான் இல்லை, நம்ம
மனிஷ் இருங்க, அவர்
ஒரு நிமிஷம்,
அதை தானே எடுத்துக்க முடியும்.
பதில் சொல்லிட்டோம். அவர் பதில் சொல்லட்டும்.
ஒரே ஒரு நிமிஷம், ஒரு சின்ன குறுக்கீடு,
அதனால நான் இதில் என்ன சொல்ல
மனிஷ் சுருக்கமா சொல்லுங்க.
சின்ன குறுக்கீடு,
வரேன்னா, உருட்டி பெரட்டி பேசுறது இனிமேல் எடுபடாது.
ஒரே ஒரு சின்ன குறுக்கீடு,
இனிமேல் இந்த வேர்ல்டே மாறியாச்சு, எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடும்.
ஒரு நிமிஷம் குறுக்கீடு,
அதாவது கொடுத்தா கொடுத்ததுதான், அதை நாங்க வாங்க
ஒரு நிமிஷம்.
இல்லை இல்லைங்க, அதுக்கு வேற இல்லை, அதுக்கு வேற மத்திய அரசு இல்லை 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 ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடறேன்.
மாட்டோம், அதுக்கு வாங்குறதுக்கு முயற்சி எடுக்க மாட்டோம். ஆனா அவங்க கொடுத்துட்டாங்கன்னு மட்டும் குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே இருப்போம். அப்ப கொடுத்ததெல்லாம் போயிரும் அந்தந்த ஆட்சியோட அப்படின்னா, அப்ப எப்படி நாங்க வந்தா இதெல்லாம் செய்வோம்னா?
மத்திய இல்லை இல்லை இருங்க இருங்க இருங்க.
பாஜகவுடைய வாக்குறுதிகள்ல ஒன்றது மீட்டு தருவோன்னு. இரண்டா இன்னும் உங்களுக்கு தெளிவா சொல்றேன், பாஜக காரங்க இருந்தா அதை 2 ஆண்டுகளுக்கு முன்பு பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அங்க கச்சத்தீவுக்கு போனாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் agree with you. I agree with you.
கச்சத்தீவுல அவர் இலங்கைக்கு போனாரு. அப்ப போயிட்டு வந்து அவர் பேசினது கச்சத்தீவை மீட்பதற்கான முயற்சியில இறங்கி இருக்கிறோம்னு சொன்னாரு. அப்ப கொடுத்தது கொடுத்ததா போச்சுன்னா முயற்சியே பண்ணிருக்க மாட்டாங்களே.
இல்ல, நான் கொடுத்தது இல்ல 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 இல்ல,
அல்ல, அந்த முயற்சிக்கான இன்னைக்கு இன்னைய நிலவரம் என்ன?
நீங்க அப்படி என்னைய இல்ல இல்ல, நான் என்ன சொன்னேன் என்றால், கலைஞர் அவர்கள் ஒப்புதலோடு கொடுக்கப்பட்ட தாரை வார்க்கப்பட்ட அந்த
நாங்க இத முயற்சி எடுத்தோம், இதுதான் எங்க நிலவரம், எங்களால வாங்க முடியலன்னு எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? அது ஒப்புதலோட
போய்
285 ஏக்கர் கொடுக்கப்பட்டது.
கொடுக்கப்பட்டதுக்கு என்ன அத்தாட்சி?
பச்சை போய் பச்சை போய்
இன்னைக்கு அவருடைய மகன்
ஒப்புதலோட கொடுக்கப்பட்டதுக்கு என்ன அத்தாட்சி?
பச்சை போய் இருங்க நான் சொல்றேன்.
அன்னைக்கு கவர்மெண்டே இல்ல.
இல்ல, அது இருக்கு, நிறைய நிறைய அத்தாட்சி இருக்குங்க, நிறைய அத்தாட்சி இருக்கு.
சரி மனோஜ்.
அதனால.
ஒரு நிமிஷம்.